ஹலோ எவ்ரிஒன், இங்கிலீஷில் நான் பேசணும், இங்கிலீஷில் நான் வாசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 28 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம்.
இன்றைக்கி நாம் SIVE சிவ் அப்படிங்கிற சவுண்டில் வரக்கூடிய சில வேர்ட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். SIVE சிவ், அதுக்கு பிகினிங் சவுண்ட் எழுதிக்கலாம். Abu, cur, amu, per, mass, pass, sen, abu, cur, amu, per, mass, pass, sen, pal. So இது மாதிரி நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ எண்டிங் சவுண்டு போட்டுக்கலாம். அப்யூ, சிவ், க, சிவ், அம்யூ, சிவ், ப, சிவ், ம, சிவ், ப, சிவ், சென், சிவ், பல், சிவ். ஸோ இப்படி நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே போதும். ரொம்ப ஆஃபன் இந்த மாதிரி இது வரப்போகிறதில்ல, இருந்தாலும் இருக்க இடத்துல உங்களுக்கு படிக்க தெரியும். ஸோ இதை நல்லா படித்து பாருங்கள். Abusive, cursive, amusive, persive, massive, passive, sensive, pulsive. So இதே போல் நீங்கள் அடிக்கடி எது இங்கிலீஷில் உங்கள் கண்ணுக்கு தென்படுதோ, பேப்பரோ புக்கோ நியூஸ் பேப்பரோ என்ன கிடைக்குதோ அதில் இந்த மாதிரி வேர்ட்ஸ் இருக்கான்னு சர்ச் பண்ணி படிச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம டெய்லி ஸ்கையை பார்க்குறோம், வானத்தை பார்க்குறோம். ஸோ அதில் இருக்கிற விஷயத்த வானத்தில் நீங்கள் பார்க்குறத சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு எதை எப்படி சொல்லலாம், ரொம்ப சிம்பிளாக this is that is வச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அங்கே நீங்கள் என்னென்னலாம் பார்க்குறீங்க அதுக்கு அதை வந்து நம்ம சென்டென்ஸாக சொல்லலாம். First this is a sky, this is a sky, இது வானம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை that is a sky, that is a sky. இப்போ ஒரு பிக்சர் பார்க்குறீங்க, புக்கில் காமிக்கிறீங்க அப்படின்னா அதை காமிச்சு this is a sky சொல்லலாம். இல்லை வெளியில் வந்துட்டு வானத்தை காமிச்சு சொல்கிறீங்கன்னா that is a sky. இப்போ இந்த ஸ்கை அப்படிங்கிற இடத்துல ஸ்கையை எடுத்துகிட்டு நீங்கள் That is a sun. அதாவது this is a sun. That is a moon. That is a cloud அப்படின்னு நிறையா சென்டென்சஸ் நம்ம சொல்லலாம். ஸோ இது கூடவே இப்போது ஸ்கைன்னு சொல்லிட்டீங்க. அந்த ஸ்கைக்கு அடிஷ்னலாக என்ன சொல்லலாம்? The sky is ப்ளூன்னு சொல்லலாம். ப்ளூ கலரில் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை the sky is dark, மழை வர மாதிரி இருக்கக்குள்ள the sky is dark. அடுத்தது சன்னை பற்றியே சொல்லணும்னா the sun is a star. Sun அப்படிங்கிறது ஒரு ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். அடிஷ்னலாக வேறு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா the sun is hot, இதை சொல்லலாம். அது வேறு என்ன சொல்லலாம் சன்னை பார்த்தீங்கன்னா the sun rises in the east. The sun sets in the west. இங்கே எவ்ரிடே சேர்த்துக்கலாம். இந்த சன் வந்து ஒரே ஒரு சன் தான் இருக்கனால கேபிட்டல் லெட்டராக தான் இருக்கணும். பட் சும்மா சென்டென்ஸுக்காக நான் இப்போ எழுதிட்டுருக்கேன். This is a sky, that is a sky, that is a sun, that is a moon,
That is a cloud.
The sky is blue, the sky is dark, the sun is a star, the sun is hot, the sun rises in the east, the sun sets in the west. அடுத்தது ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா those are stars. Those are stars. அது எல்லாம் நட்சத்திரங்கள். So those are stars. மூனுக்கு சொல்லணும்னா the moon is white. The moon is white. The moon is white. இந்த cloud வந்து மேகம் வந்து கருப்பாக இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மேகம் கருத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லும்போது அப்போ the cloud is டார்க்னு சொல்லலாம். இல்லை மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு it is cloudy. So அப்படி நிறையா சென்டென்சஸ் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். Those are stars, it is cloudy, the moon is white, the cloud is dark, the sky is dark, the sun is hot.
Thank you so much and meet you in another video.